ஓம் சாந்தி. இன்னைக்கு நாம நல்லிணக்கம் அப்படிங்கிற ஒரு நல்ல குணத்தை பற்றி பார்க்கலாம். நல்லிணக்கத்தை பற்றி நம்ம பார்க்கணும் அப்படின்னா ஒரு எடுத்துக்காட்டு இந்த உலகத்தை நம்ம பார்க்கலாம். இந்த உலகத்துல இறைவனால படைக்கப்பட்ட இந்த இயற்கை எவ்வளவு அழகாக உருவாக்கப்பட்டிருக்குது. காலை பொழுது வரும் பொழுது தானாகவே நமக்கு ஆக்சிஜன் கிடைக்க ஆரம்பிச்சிடுது. பாருங்க, இறைவனால படைக்கப்பட்ட அந்த ஒரு உலகம் அந்த நேரம் வரும்பொழுது தானாகவே நமக்கு ஆக்சிஜன் கிடைக்குது. இரவு வரும்பொழுது கார்பன் டை ஆக்சைடு வெளியில வர ஆரம்பிச்சிடுது. இந்த இயற்கையினுடைய ஒரு சுழற்சி எவ்வளோ அழகாக அதனுடைய நேரப்படி நடந்துட்டு இருக்குது. நம்மளுடைய உடல் உறுப்புகளை எடுத்துட்டா கூட இறைவனுடைய படைப்புல எவ்வளோ நல் இணக்கமாக உருவாக்கப்பட்டிருக்குது. உணவை நம்மளுடைய வாயில நம்ம வச்சு சுவைக்கிறோம். அதன் மூலமா செல்லக்கூடிய அந்த உணவு, அதுல இருந்து செல்லக்கூடிய அந்த எனர்ஜி சக்தி ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் போய் சேருது. இதன் மூலமா நம்மளுடைய உடல் என்ன ஆகுது, ஆரோக்கியமாக ஆகுது. அது போலதான் இந்த உடல் உறுப்புகள் நல்லிணக்கமாக படைக்கப்பட்டிருக்குது இறைவனுடைய படைப்புல. ஒரு இனிமையான ஒரு பாடலை நம்ம கேட்கிறோம். அதுல ஹார்மோனியம் தன்னுடைய வேலையை பண்ணுது, கிட்டார் தன்னுடைய வேலையை பண்ணுது, தபேலா தன்னுடைய வேலையை பண்ணுது. இதையெல்லாம் இணைந்து ஒரு மியூசிக்கா அந்த பாடலோட இணையும் பொழுது நம்ம கேட்கறதுக்கு எவ்வளோ ஒரு இனிமையானதாக இருக்கு, மகிழ்ச்சியானதாக இருக்கு. ஸோ அதே போலதான் இந்த உலகத்துல நம்ம ஒவ்வொரு மனிதர்களுமே ஒருத்தர் ஒருத்தரோட நல் இணக்கமாக நம்ம இருக்கணும். உறவுகள்ல கூட உறவுகள் அப்படிங்கிறது நம்மளுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு இடம் தான் உறவுகள் அப்படிங்கிறது. ஆனா அப்படிப்பட்ட உறவுல இன்னைக்கு எவ்வளோ விரிசல்கள் விழுந்திருக்குது. இறைவன் சொல்றாங்க, உறவுகள் அப்படிங்கிறது ஒரு காலத்துல நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதாக இருந்தது. நாள் அடைவுல அதே உறவுகள் இன்னைக்கு துக்கத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கு. நல்ல இணக்கம் கிடையாது. ஒருத்தர் ஒருத்தர்கிட்ட போட்டி, பொறாமை இந்த மாதிரி தான் இருந்துட்டு இருக்குது. அப்ப எப்படி நல்ல இணக்கமாக இருக்க முடியும்? சொல்லுவாங்க, இந்த உலகத்துல ஒரு 4 நாள் திருவிழாவுக்காக நம்ம எல்லாருமே இந்த உலகத்துக்கு வந்திருக்கிறோம். அப்ப 4 நாள் திருவிழா அப்படின்னா எவ்வளோ நல்ல இணக்கமாக, மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக நம்ம இந்த உலகத்துல ஒவ்வொருத்தரும் போக்கணும். அப்படி இல்லாம போட்டி, பொறாமை இது போலதான் நம்ம வாழ்க்கையில போயிட்டு இருக்கிறோம். இந்த 4 நாளுக்காக, இந்த கொஞ்ச நாளுக்காக நம்ம ஏன் ஒருத்தர்கிட்ட போட்டி போடணும்? நம்ம ஏன் ஒருத்தர்கிட்ட பொறாமையை கொண்டு வரணும்? அப்படிப்பட்ட வாழ்க்கை அப்படிங்கிறது அது நல்ல வாழ்க்கையே இல்லை அப்படிங்கிறார் இறைவன். நம்ம வாழறோம் அப்படின்னா ஒருத்தர் ஒருத்தரோட இணைஞ்சு சந்தோஷமாக நம்ம வாழணும். அதற்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா ஒவ்வொருத்தருமே நமக்கு தேவையானவர்கள் அப்படின்னு நம்ம ஏற்றுக்கொள்ளணும்.
ஏன்னா நம்ம எல்லாருமே என்ன சொல்றோம் அப்படின்னா, எனக்கு வந்து என்னுடைய முன்னேற்றத்துக்கு எனக்கு யாருமே தேவையில்லை அப்படின்னு வந்து நம்ம நினைக்கிறோம். ஆனா உண்மையிலேயே அப்படி கிடையாது. நம்ம எல்லாருக்குமே வந்து ஒவ்வொருத்தரும் தேவையானவர்கள் தான். அப்படி ஏற்றுக்கொள்றத வந்து நம்ம சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளலாமே, அவர்களுக்கு வந்து நம்ம ரெஸ்பெக்ட் கொடுக்கலாமே, அவங்களுக்கு வந்து மதிப்பு கொடுக்கலாமே. ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு நம்ம உதவியையும் செய்ய ஆரம்பிப்போம். இது போல நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து நல் இணக்கமாக இருந்தோம் அப்படின்னாதான் இந்த 4 நாள் திருவிழாவை நம்ம சந்தோஷமாக கொண்டாடி முடிச்சுட்டு நம்ம வந்து திரும்ப போக முடியும். சொல்லுவாங்க, வரும்போது எது கொண்டு வரல, போகும் பொழுதும் எது கொண்டு போறது இல்லை அப்படின்னு. இருக்கக்கூடிய இந்த கொஞ்ச நாளுக்காக எல்லாருடைய மகிழ்ச்சியா சந்தோஷமா நம்ம இருந்துட்டு போலாமே அப்படிங்கிறாரு இறைவன். அப்போ நல் இணக்கம் அப்படிங்கிறது வந்து நம்ம எல்லாருடைய இயல்பான குணம்தான். நம்ம எல்லாருமே ஒரு காலத்துல வந்து ஒருத்தர் ஒருத்தரோட அன்பாக அமைதியாக சந்தோஷமாக இணைந்து தான் நம்ம வந்து வாழ்ந்துட்டு இருந்தோம். ஆனா காலப்போக்குல வந்து அது எல்லாமே நம்ம கிட்ட இருந்து விலகி போக ஆரம்பிச்சிடுது. திரும்பவும் நம்ம எல்லாருமே அந்த நல் குணத்தை வந்து நமக்குள்ளார கொண்டு வரும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா இந்த உலகத்தையும் நல்ல இணக்கமான ஒரு உலகத்தை நம்மளால கொண்டு வர முடியும். ஆத்மானுடைய ஒரிஜினல் குணமே வந்து அன்பா இருக்கிறது, அமைதி, எல்லா ஆத்மாக்களுடைய ஒரிஜினல் குணம் தான். ஸோ அதை நம்ம எல்லாருமே மறந்துட்டோம். ஸோ இறைவன் வந்து இப்ப நமக்கு ஞாபகப்படுத்துறாரு, நல்லிணக்கம் அப்படிங்கிறது உங்களுடைய ஒரிஜினாலிட்டி, அதை நீங்க மறந்துட்டீங்க. திரும்ப அதை ஞாபகப்படுத்தும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா இந்த உலகத்துல நல் இணக்கம், சொர்க்க பூமி வந்து கண்டிப்பாக வரும். நல்லது. ஓம் சாந்தி.